ஒரு வார காலமாக கண்ணீரும் கம்பளையுமாக போயிட்டு இருக்குது மதிமுக கூடாரத்துக்குள்ளாக. நம்ம ஊர்ல அரசியல் வட்டாரத்துல ஒரு கூற்று சொல்லுவாங்க, வறுமையில் கூட வாழ்ந்திடு, வைகோ போன்று வாழ்ந்திடாதே அப்படின்னு. இது சும்மா சொல்றாங்களான்னா அப்படி கிடையாது. ஏன்னா வைகோவினுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது வந்து அவ்வளவு அபத்தமானது, கேலிக்கூத்தானது, சந்தர்ப்பவாதங்கள் நிறைந்தது. திமுகல இருந்து உடைச்சி மதிமுக தொடங்குறார் வைகோ. தொடங்குனதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம், வாரிசு அரசியல். எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதோ அந்த கட்சி இன்னைக்கு வாரிசு அரசியலுக்காக சிக்கிக்கிட்டு தள்ளாடக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். வைகோவினுடைய சந்தர்ப்பவாதங்களையும் கேலிக்கூத்துகளையும் அரசியல் அட்ராசிட்டிஸையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறோம். முதலாவதாக வைகோவினுடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் இருக்குதுல்ல, அது ரொம்ப ரொம்ப கேலிக்கூத்தானது. அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வைகோ வந்து ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு. ஒவ்வொரு தேர்தலையும் நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியும். அதுக்கு முன்பாக மதிமுக எப்படி தொடங்கப்பட்டுச்சு, எதற்காக தொடங்கப்பட்டுச்சு அப்படின்ற அந்த வரலாறு சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். இப்போ மதிமுகவுக்கு முன்பாக வைகோ திமுகவில் இருக்கிறாரு. கருணாநிதிக்கு அடுத்த இடம் வைகோவுக்கு தான் இருக்கும் அப்படின்றதுதான் அங்க பேசப்பட்டது. அதான் உண்மையும் கூட. இந்த சமயத்துல கருணாநிதி என்ன பண்றாரு அப்படின்னா வாரிசு அரசியலை திமுகக்குள்ள கொண்டு வராரு. தனக்கு பிறகாக தான் மகன் ஸ்டாலின் தான் வரணும் அப்படின்றதுல தீர்க்கமாக இருக்கிறாரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல வைகோவை கட்டம் கட்டி ஒதுக்க ஆரம்பிக்கிறாரு. வைகோவுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் வந்து கூட ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல என்னன்னா திமுக விட்டு வெளியேறி ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து வைகோ வந்துடுறாரு. கருணாநிதி வைகோவை நீக்கவும் செய்யறாரு. என்ன சும்மா ஒண்ணு நீக்கல, கொலைப்பழியை சுமத்தி அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு. அப்போ தன்னுடைய ஆதரவாளர்களோட, எண்ணற்ற மாவட்ட செயலாளர்களோட வைகோ என்ன பண்றாரு அப்படின்னா திமுகவிலிருந்து மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி 1993 ஆரம்பிக்கிறாரு. இப்படி வைகோ கட்சி ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட சரிபாதி மாவட்ட செயலாளர்கள் வந்து வைகோ கூட போயிட்டாங்க. திமுகவே ரெண்டு துண்டாக உடைஞ்சது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு கட்டத்துல எம்ஜிஆர் அந்த மாதிரி உடைச்சாரு, அதுக்கு பிறகு வைகோ வந்து அந்த மாதிரி உடைச்சாரு. அப்போ பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சு கட்சிக்குள்ளாக, திமுகக்குள்ளாக. அப்போ வைகோ இந்த மாதிரி 93 கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகாக மதிமுக 1996 முதலாவது தேர்தலில் போட்டியிடுது. அந்த மக்களவை தேர்தலில் மதிமுக தலைமையில் மக்கள் ஜனநாயக கூட்டணி அப்படின்ற ஒரு இதை வந்து முன் வச்சு போட்டிடுறாங்க. 1996 சட்டசபை தேர்தலில் அதே மாதிரி மதிமுக தலைமையில் மக்கள் ஜனநாயக முன்னணி. 1998 மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி. 1999 மக்களவை தேர்தலில் திமுக பாஜக கூட்டணி. 2001 சட்டசபை தேர்தலில் தனிச்சு போட்டி. 2004 மக்களவை தேர்தலில் திமுக காங்கிரஸோட கூட்டணி. 2006 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில. 2009 மக்களவை தேர்தலில் மறுபடியும் அதிமுக கூட்டணியில. 2011 சட்டசபை தேர்தலில் தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாரு. 2014 மக்களவைத் தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரு. 2016 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணி, 2019 மக்களவைத் தேர்தலில் இருந்து இப்போது வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில அங்கம் வகிக்கிறார். இதுல 3 தேர்தலை நம்ம குறிப்பாக குறிப்பிட்டு பேசணும். 2011 தேர்தல், 2011 தேர்தலை எதற்காக இவர் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டார்? ஏன் புறக்கணிச்சார் அப்படின்னா, 2011 நமக்கு தெரியும், அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணியில இருந்துச்சு. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரான ஆனார். அப்ப விஜயகாந்துக்கு வந்து 28-30 சீட்டுக்கு மேல ஜெயலலிதா கொடுத்தாங்க. அப்ப அதுக்கு குறைய நான் வந்து இதுக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், நீ என்ன நடிகனுக்கு போய் 30 சீட்டை கொடுக்குறீங்க, நான் எப்பேற்பட்ட அரசியல் செல்வாக்குள்ளவன், நான் எவ்வளவு பெரிய அரசியல் பாரம்பரியத்திலையும் வந்தவன், என்னுடைய மொழி எதிர்ப்பு போராட்ட வரலாறு தெரியுமா, வைகோவோட வரலாறு தெரியுமாலாம் வசனம் பேசிட்டு நான் வந்து கூட்டணி தேர்தலே எனக்கு வேணாம், நான் புறக்கணிச்சுட்டு போறேன்னு அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அப்ப எந்த விஜயகாந்தை காண்பித்து இவர் வந்து நான் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யறேன், நடிகனுக்கு இத்தனை சீட்டான்னு கேட்டாரோ, அதே நடிகனோட 2014 கூட்டணி வைக்கிறார். எதுலன்னா பாஜக கூட்டணியில. 2014 பாஜக கூட்டணியில இவர் கூட்டணி வைக்கும் போது மோடியை தூக்கி பேசுனதுதான் உச்சபட்ச கேளிக்கை. என்ன அப்படின்னா, நரேந்திர மோடியை பிரதமராக்கினால் தமிழக உரிமைகள் காக்கப்படும் அப்படின்னு வைகோ வந்து பேசினாரு. இப்படி மோடி அலை வீசுது குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு கற்பிக்கும் போது அதற்கு வலு சேர்த்து மோடியை பிரதமராக ஆக்குவதற்காக பிரச்சாரம் செய்தவர், பாஜக கூட்டணியிலிருந்து மோடிக்கு ஜால்ரா போட்டவர் தான் இன்னைக்கு இந்த வைகோ. இன்னைக்கு வந்துக்கிட்டு பிஜேபி எதிர்ப்பு அப்படி இப்படி மோடி எதிர்ப்புலாம் பேசினார்ல, மோடிக்கு சொம்பு தூக்கியதே இந்த வைகோ தான். அப்ப விஜயகாந்த் கூட அந்த தேர்தலையும் கூட்டணியில இருந்தார். அதே மாதிரி 2016 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில இருக்கிறாங்க இவங்க. தமாக, 2 கம்யூனிஸ்ட், விசிகா, தேமுதிக, மதிமுக, இந்த 6 கட்சிகளும் சேர்ந்து 6% வாக்கு அதிகபட்சமா வாங்கினாங்க. இதுல யார் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துறாங்க அப்படின்னா, எந்த நடிகனுக்காக தேர்தலை புறக்கணித்தாரோ அதே விஜயகாந்துக்காக. 2011 விஜயகாந்தை காண்பித்து தேர்தலை புறக்கணித்தார். அந்த விஜயகாந்தை கொண்டு வந்து 2016 மக்கள் நல கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்தார். இதுல இன்னும் பெரிய ஸ்டண்ட் என்னன்னா, எல்லாரையும் நாமினேஷன் போட வச்சுக்கிட்டு நாமினேஷன் போடுறதுக்கு ஒரு நாளுக்கு முன்பாக நான் போட்டியிட மாட்டேன்னு ஸ்டண்ட் அடிச்சு தேர்தலில் இருந்து 2016 வேட்புமனு போடாமையே விலகினாரு இந்த வைகோ. அப்ப மற்ற எல்லாரும் வந்து படுதோல்வியில் அடைஞ்சாங்க. வைகோ தேர்தலில் நிக்காம தப்பித்துக் கொண்டார். இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதி பச்சோந்தி தான் இந்த வைகோ. வைகோவினுடைய இந்த அரசியல் பயணத்தை பத்தி நம்ம பேசும்போது இந்த ரெண்டு விஷயத்தை பிரிக்கணும். ஒண்ணு, கருணாநிதி ஸ்டாலினுக்கு எதிராக இவர் பேசினது, இன்னொன்னு பாஜகவுக்கு ஆதரவாக பேசினது. இது ரெண்டையும் நம்ம வந்து கண்டிப்பா பேசணும். முதலாவதாக கருணாநிதிக்கு எதிராகவும் ஸ்டாலினுக்கு எதிராகவும் இவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அது வருஷ கணக்குல உள்ள ஒரு அரசியல். நம்ம வந்து பட்டியல் போட்டு மணி நேர கணக்குல பேசிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் ஒரு சில விடயங்களை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஸ்டாலினை வந்து இவருக்கு கண்ணில் காட்ட இயலாது. ஏன்னா ஸ்டாலின் அடிப்படையில் ஒரு தற்குறி, ஒன்றும் தெரியாது அப்படின்றதான் வைகோவினுடைய வாதம். அதுல எண்ணற்ற பேட்டிகள்ல சொல்லியிருப்பாரு. அவருக்கு என்னங்க தெரியும், ஒன்றும் தெரியாது, நீட்டு இடத்துல கையெழுத்து போடுவாரு, மீத்தேன் திட்டத்துல கையெழுத்து போட்டுட்டு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு என்னன்னு தெரியுமா? கையெழுத்து போட்டு இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பேசியிருப்பாரு. இன்னொரு இடத்துல போயிட்டு ஈழத்தமிழர் பிரச்சனைன்னு சொன்னா சிலோன் மேட்டரான்னு கேட்பாரு. திமுக இருக்கக்கூடிய வார்டு செயலாளருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு கூட ஸ்டாலினுக்கு கிடையாது அப்படின்னு பட்டவர்த்தனமாக போட்டு உடைத்தவர் தான் வைகோ. வைகோ பேசுனதுல 1000 பொய்கள் இருந்தாலும் ஸ்டாலின் குறித்தும் கருணாநிதி குறித்தும் பேசுனதுல இதெல்லாம் வந்து ரொம்ப உண்மைகள் தான். இது போக கருணாநிதி மேல எண்ணற்ற துரோக பழியை சுமத்தினாரு, எல்லாமே சொன்னார்ல. இதுல முக்கியமாக வைகோவினுடைய 2 வீடியோஸை நம்ம வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா,
ஊழல் கரைபடிந்த திமுகவோடு 2G ஊழலில் சிக்கி குடும்ப அரசியல் நடத்தி அண்ணாவின் இயக்கத்தை நாசமாக்கி ஈழத் தமிழர்களை காவு கொடுத்து பார்வதி அம்மாளை இங்கு மண்ணில் கால் வைக்க விடாமல் அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த திமுக தலைமை மீது எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைக்க முடியும்? இவர்களுக்கெல்லாம் தமிழ் உணர்ச்சி செத்து போச்சா?
எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைக்க முடியும்? இவர்களுக்கெல்லாம் தமிழ் உணர்ச்சி செத்து போச்சா? அப்ப தமிழ் உணர்ச்சி இருக்கிறவன் கூட்டு வைக்க மாட்டான் திமுக கூட. ஏன்? ஊழல் கரைபடிந்த திமுகவோடு 2Gல சிக்கி இவ்வளவு இதையும் பண்ணி 2009 போருக்கு வந்து துணை போகி இவ்வளவுலாம் செஞ்ச திமுகவோடு எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைப்பான்? இப்படி எல்லாம் கேட்டு போட்டு கருணாநிதியுடைய துரோகத்தை அம்பலப்படுத்தி போட்டு இந்த தமிழ் உணர்ச்சி இல்லாத இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் வைகோ என்ன பண்ணார் அப்படின்னா கூட்டணிக்கு போனார். இப்போ இது போக இன்னொரு வீடியோ ஒன்று இருக்குது, அதை பாருங்க, அது இன்னும் இதா இருக்கும்.
வேற ஒரு தொழில் உலகம் பூரா பிரசித்தி பெற்று ஆதிமனிதன் காலத்தில் இருக்கிற ஒரு தொழில், அதை சட்டபூர்வமாக்க வேண்டும் என்று பல பேர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலை செய்யலாம் இவங்க. கலைஞரும் செய்யலாம், இவங்களும் செய்யலாம். கலைஞரும் செய்யலாம், இவங்களும் செய்யலாம்.
கருணாநிதி எத்தனையோ பேர் விமர்சிச்சிருக்காங்க, எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அரசியல் ரீதியாக விமர்சிச்சிருப்பாங்க, கருணாநிதியுடைய துரோகத்தை அம்பலப்படுத்தியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். ஆனா வைகோ மாதிரி கருணாநிதியுடைய சாதியை குறிப்பிட்டு அப்பட்டமாக ஆதி காலத்திலிருந்து மனுஷன் செஞ்சுட்டு வர தொழில், அதை கருணாநிதியும் செய்யலாம் இவங்களும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியினுடைய சாதியை அடிப்படையாக வச்சு விமர்சித்தவர் தான் அந்த வைகோ. இப்படி ஸ்டாலினுக்கு எதிராகவும் கருணாநிதிக்கு எதிராகவும் வைகோ பேசின பேச்சு எடுத்து போட்டுட்டோம்னா நம்ம வந்து கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். விண்டேஜ் வைகோவினுடைய பேச்சுக்கள்லாம் வந்து அவ்வளவு நகைச்சுவையானதாக இருக்கும். இந்த வைகோவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆள் வந்து பேசிக்கிறார்கள், ஒரு பகுத்தறிவுவாதி, the great parliamentarian of the Indian democracy அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஏதாவது இருக்குதான்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா காக்கா பிடிக்கக்கூடிய வேலையை தான் இந்த வைகோ வந்து செஞ்சார். நீங்க பாருங்க, பிஜேபிக்கு எதிராக இன்னைக்கு இவ்வளவு பொங்கு பொங்குறாருல இந்த வைகோ, பிஜேபி உள்ள விடக்கூடாது அப்படி இப்படி அப்படி இப்படின்லாம் பேசுறாருல. எந்த அளவுக்கு பிஜேபிக்காரன் கூட சொம்பு தூக்க முடியாத அளவுக்கு வைகோ வந்து பிஜேபிக்காக சொம்பு தூக்கி இருக்கிறார். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா 2002 குஜராத் படுகொலை நமக்கு தெரியும். துள்ள துடிக்க 3000 இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. பின்னாடி இருந்து செஞ்சது நரேந்திர மோடி, அதனுடைய அரசாங்கம். குஜராத் அரசே வந்து துணை போய் ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர் டெரரிசம் குஜராத் படுகொலையில் நடந்துச்சு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. இப்ப இந்த படுகொலைக்கு ஆதரவாக நின்றவர் வைகோ. அது மட்டும் இல்லாமல் மோடியினுடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்து மோடிக்கு ஆதரவாக நின்றவர் வைகோ. மோடி நடத்தின கௌரவ யாத்திரையில குஜராத்ல கலந்து கொண்டவர் இந்த வைகோவும் திமுகவினுடைய எஸ்.எஸ். பழனி மாணிக்கமும். அது போக டிபேட் நடக்குது பார்லிமெண்ட்ல. அதுல பிஜேபி RSS காரன் கூட மோடிக்கு அந்த அளவுக்கு முட்டு கொடுக்கல. அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து வரிக்கு வரி பேசி ஆதரவு தெரிவித்து மோடி புனிதர்னு பட்டம் கட்டினவர் இந்த வைகோ. இது குறித்து நீங்க மேலும் படிக்கணும் அப்படின்னா குஜராத் இனப்படுகொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமராஜ் அப்படின்றவர் எழுதின புத்தகம் ஒன்று இருக்குது. நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். வாய்ப்புள்ளவர்கள் அந்த புத்தகத்தை படிங்க. படிங்க. வைகோ எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதி, எவ்வளவு பச்சோந்தி அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்போ குஜராத் படுகொலைகள்ல இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சாங்க. நீங்க பாருங்க, சிறுபான்மை மக்களுடைய உரிமை அப்படி இப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு பொங்குற ஆதரவாக எத்தனை பேர் மதிமுக முஸ்லீம்கள் எல்லாம் இருக்கிறீங்க. அத்வானியுடைய காலில் வைகோ விழுந்தாரு, அதுக்கு பிறகு அந்த கட்சியில தொடர்றீங்களே, வெக்கமா இல்லையா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு? யார் அத்வானி? யார் அத்வானி? ரத யாத்திரையை நடத்தி கரசேவக்கை கொண்டு போய் பாபர் மசூதியை இடித்து தள்ளிய அயோக்கியன் அத்வானி. அந்த அயோக்கியனுடைய காலில் குடும்பத்தோட விழுந்தார் வைகோ. வெக்கமா இல்லையா? அப்ப இவர்கள் பேசக்கூடிய இந்த திராவிடம் ஆரிய அத்வானி காலுக்கு கீழே கடந்துச்சு. இது குறித்து ஒருத்தர் பேச காணோம். அப்ப இவ்வளவு கேவலமான சந்தர்ப்பவாதி வைகோ. நீங்க பாருங்க, இது எல்லாவற்றுக்கும் மேலாக வைகோ ஆதரவாக ஓட்டு போட்ட ஒரு சட்டம் வைகோவையே தூக்கி சிறைக்குள்ள வச்சுது. என்ன அப்படின்னா பொட்டா சட்டம், பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் அப்படின்னு 2002 அன்றைக்கு இருந்த பாஜக அரசு கொண்டு வருது. வாஜ்பாய் அதை கொண்டு வர்றாரு. இதுக்கு ஆதரவாக பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டவர் வைகோ. அதுக்கப்புறம் என்னாச்சு, வைகோவே அந்த சட்டத்துல உள்ள போனார். ஆண்டு கணக்குல உள்ள இருந்தார், போடா சட்டத்துல இருந்தார் உள்ளக்க. அதுக்கப்புறம் 2004 திரும்ப பெறப்பட்டுச்சு, வைகோ வெளியே வந்தாருன்னு வைங்க. ஏன் அப்படி அந்த சட்டத்துக்காக ஓட்டு போட்டாரு? ஏன்னா பாஜக மேல இருந்த ஆதரவு, கரிசனம், கூட்டணி தர்மம், அதுக்காக ஓட்டு போட்டாரு இந்த வைகோ. இப்போ என்ன அப்படின்னா, நான் முதல்ல ஒரு அழுகுன ஒரு காட்சியை உங்களுக்கு காமிச்சேன். அவர் யாருன்னா மல்லை சத்யா. திமுகல இருந்து வைகோ தனி கட்சி தொடங்கும் போது அவர் கூடவே வந்தவர் இந்த மல்லை சத்யா. திமுகல இருந்து இருந்தவர்னா அந்த மல்லை சத்யாலாம் எங்கேயோ போயிருப்பாரு. திமுக இன்னைக்கு யார் யார் முக்கிய பதவிகளை பொறுப்புகள் இருக்கிறாங்களோ எல்லாத்துல இருந்திருப்பாரு. அப்படி வைகோவை நம்பி வந்து இத்தனை ஆண்டு காலமாக 93ல நீங்க பாருங்க, 32 33 வருஷம் ஆயிடுச்சு வைகோ கூடயே இருந்தவர், எல்லாமே பண்றவர். வைகோ எதுக்காக வந்தாரு? எதுக்காக வைகோ கூட இவர்கள்லாம் வந்தாங்க? வாரிசு அரசியலுக்கு எதிராகத்தான் வைகோ பின்னாடி வந்தாங்க. ஆனா இன்னைக்கு எந்த அரசியலுக்கு வைகோ கூப்பிட்டு வந்தாரோ, வாரிசு அரசியலுக்கு எதிராக வைகோ கூப்பிட்டு வந்தாரோ, அதே வாரிசு அரசியலை தன் கட்சிக்குள்ளாக தன் மகனுக்காக செய்யறாரு. துரை வைகோவா அந்த ஆளுக்காக. இந்த ஆளு என்ன அரசியல் தெரியும்? அவர் இவர் மல்லை சத்யா மாதிரி அனுபவமா, இல்ல மத்த மத்த மதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் மாதிரி அனுபவமா? ஒண்ணும் கிடையாது. தான் மகன் என்கிற ஒரே காரணத்திற்காக சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சாச்சு, பொதுச் செயலாளராக ஆக்கியாச்சு, எல்லாமே ஆக்கியாச்சு. அதுக்கு பிறகாக என்ன வேணும்? இப்போ மல்லை சத்யா மேல துரோகம். ஏன் கருணாநிதி வைகோ மேல ஸ்டாலினுக்காக என்ன பழியை சுமத்தினாரோ அதே மாதிரி வைகோ துரை வைகோவுக்காக மல்லை சத்யா மீது அதே துரோகி பட்டத்தை கட்டியிருக்கிறார். அதற்காகத்தான் என் தலைமை இப்படி என்ன பேசிட்டாரே அப்படின்னு அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியா அதில் உட்காந்து மல்லை சத்யா இந்த அழுக அழுகிறாரு. நான் கேட்கிற வைகோவினுடைய இத்தனை இதை நான் பட்டியலிட்டேனே, ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் வைகோ எடுத்த நிலைப்பாடு, பிஜேபிக்கு ஆதரவாக பேசின இத்தனை சம்பவங்கள், இதற்கெல்லாம் என் தலைமை இப்படி பேசிட்டாரே அப்படின்னு பொங்காத இந்த மல்லை சத்யா, வைகோவுக்கு எதிராக பொங்காத இவர் இன்னைக்கு என்னை வந்து துரோகின்னு சொல்லிட்டார். இந்த ஒரு வார்த்தை தான் அவர் சுற்றிச்சான். மதிமுகவுக்குள்ள என்னையா பிரச்சனை? கட்சி எங்க இருக்குது? மதிமுகன்ற கட்சி அறியப்பட்ட நபர்கள் 5 பேர் இருக்காங்க. ஒன்னு வைகோ, இன்னொன்னு அவர் மகன் துரை வைகோ, மூணாவது இந்த மல்லை சத்யா, நாலாவது இந்த ஆவடி பக்கம் ஊடகத்துல ஒருத்தர் பங்கேற்பார் அந்தரிதாஸ்னு ஒருத்தர், இன்னொருத்தர் இந்த வல்லம் பசீர்னு ஒருத்தர். அதுல வல்லம் பசீர் இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன். மொத்தமே 4 நிர்வாகிகள். இந்த 4 பேருக்குள்ளாக ஒரு சுமூகமான ஒரு கருத்தை கொண்டு போக முடியல. அப்ப அரசியலுடைய சாபக்கேடு இந்த வைகோ. அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும்னு சொல்லுவாங்க. ஆனா வைகோக்கு அறங்கூற்று கிடையாது. தேர்தலுக்கு தேர்தல் ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு தேர்தல் ஒரு ஸ்டண்ட்டு. அப்போ அரசியல் இருக்கக்கூடியவர்கள் முதன்மையான பாடம் கற்க வேண்டியது வைகோ கிட்ட இருந்து. என்ன பாடம்? எப்படி ஒரு அரசியல்வாதி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான பாடம். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், வயிற்று பசியில வறுமையில வாழலாம், வைகோ போல சத்தியமாக யாருமே வாழக்கூடாது, வாழவும் முடியாது.